வழியது ஆர்க்கும் வேரியம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. 17ஆம் ஆண்டு விழாவாக கம்பனை கொண்டாடி கொண்டிருக்கும் திருப்பூர் கம்பன் கழகத்திற்கு என்னுடைய தலை தாழ்ந்த பணிவான வணக்கமும் நன்றியும். இந்த மேடையிலே வாகீச கலைவாணியாக இன்னும் உயர்ந்து எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நடுவர் பெருந்தகை அவர்களை மனமொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றோம், பெருமை கொள்கின்றோம். மூன்று அணியிலும் இருக்கக்கூடிய சகோதரிகளே, பெரும் திரளாக குழுமி இருக்கக்கூடிய தமிழ் சுவைஞர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நீதிபதி அவர்களே, இந்த மேடையிலே இலக்குவனை பற்றி ஒரு பெரிய குற்றச்சாட்டை போல ஒரு வார்த்தையை இரண்டு அணியிலே இருந்தும் மீறி மீறி வந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஏதோ அவனுக்கு மட்டும்தான் உலகத்திலேயே கோபம் என்கின்ற ஒரு குணம் இருப்பது போலவும், பரதன் ஏதோ ஒன்றுமே தெரியாதவன் போலவும் இந்த அணியில பேசினாங்க.
கோவம். ம்.
யாரு? இந்த அம்மா, முதல்ல மைசூர் பாகு வித்தம்மா, இந்த அம்மா.
ம். ஆமா.
ஆமா,
பட்டிமன்ற பேச்சாளர்களின் நிலைமை எப்படி போச்சு பாருங்க. ம்.
ஏங்க சுமித்திரை யதார்த்தமா ஒரு வார்த்தை கேக்குறாங்க, ஏன் பரதா கைகேயி இப்படி ஒரு நாடகம் ஆடி இருக்காங்கிறது
ம். கைகை கோசலை கேட்டார்.
இல்ல, மன்னிக்கணும், கோசலை கேக்குறா, கைகேயி இப்படி ஒரு நாடகம் ஆடி இருக்காங்கிறத பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு தான் கேட்டா.
கோசலை கேட்டார். ம். ம்.
தெரியும் தெரியாது, அவ்வளவுதானே. தெரியுமான்னு தெரியாதுன்னா ஆப்ஷன் ஏ பி கொடுத்ததுக்கு அப்புறமா 5 மணி நேரத்துக்கு டயலாக் பேசினா அது என்ன நியாயம்?
ம்.
எனக்கு தெரியும் என்று இருந்தால் நான் அந்த நரகத்துக்கு போவேன், இந்த நரகத்துக்கு போவேன் அப்படின்னு 50 நரகத்தை பட்டியல் போட்ட பரதன் உங்களுக்கு சாந்த சொரூபி.
ம்.
அண்ணன் மேல உயிரே வச்சிருந்த அண்ணனுக்கு ஒரு தீங்கிழைத்தவர்களை கொன்று புதைப்பேன் என்று சொன்ன இலக்குவன் உங்களுக்கு துரோகியா? அவனுடைய கோபம் ஏன் உங்களுக்கு பெரிய தவறாக தெரிகிறது?
ம்.
அடுத்தது, சரி அண்ணன் தான் காட்டுக்கு போறாருன்னு முடிவாகி போச்சு இல்ல, அண்ணன் பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க, நாட்டை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொன்னா அது நல்ல தம்பியா? போற அண்ணன் கல்லு முள்ளு குத்தம் இருக்கிற பாதுகையும் வாங்கி வச்சுக்கிட்டு வெறுங்காலோட அனுப்புற தம்பி நல்ல தம்பியா?
பரத செருப்பு வாங்கினதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சதித்திட்டம் இருப்பதை யாரும் சொன்னதில்லை.
நானா இருந்தா கூட 2 செட்டு செப்பல் வாங்கி கொடுத்து அண்ணன் பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏப்பா பண்றது பூரா பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு நாங்கள் தான் அப்படியே தங்க கம்பினா இந்த தம்பி தங்கம் வெறும் ரோல்டு கோல்டுங்க. இலக்குவனுடைய அந்த அதுலயே அந்த அக்கா, அக்கா இல்ல தங்கச்சி தெய்வநாயகி, அருமையான பிள்ளை, சூப்பரா பேசினாங்க. ஆனா என்னன்னா போற போக்குல அறத்திற்காக குரல் கொடுத்தவன் கும்பகர்ணன் உடனே கும்பகர்ணனுக்கே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நான் எப்படா கொடுத்தேன்? ஏன்னா பல பேர் அமைதியா இருப்பாங்க, அவர் எங்களுக்கு தான் ஆதரவு தராங்கன்னு இவங்க எல்லாம் கிளப்பி விட்டு போவாங்கல்ல, அது மாதிரி நாமன் பேசிக் கொண்டிருப்பது கம்பராமாயணம்.
நாங்களும் அப்படித்தான் நினைச்சோம்.
அறத்திற்காக குரல் கொடுத்தான்.
அறத்திற்காக குரல் கொடுத்தான். என்னங்க அண்ணன் பண்ணது அயோக்கியத்தனம். அவனுக்கு கும்பன் காட்டியதுக்கு பேரு பாசமோ நன்றியோ கிடையாது, செஞ்சோற்று கடன்.
ம்
இது இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைச்ச பாவம், அதை கழிச்சு விட்டு போயிடுறேன்ட்டு அவன் அவன் பாவத்தை கழிச்சான், அவ்வளவுதான்.
ம்
அண்ணன் மேல பாசமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ம்
அண்ணனை அவன் தகாத வார்த்தை பேசுகிறான், அண்ணன் அதை விட அதிகமான தகாத வார்த்தையை கும்பனை பார்த்து பேசுகிறான். இது அண்ணன் தம்பி உறவே அல்ல என்னை கேட்டால். எது தெரியுமா அண்ணன் தம்பி உறவு? அண்ணனுக்கு ஒரு துன்பம்னு சொன்ன உடனே தனக்கு அங்க போகணுங்கிற உத்தரவே கிடையாது, அவன் அந்த பயலாவிலேயே கிடையாது. ஆனால் நானும் போகின்றேன் என்று அண்ணனுக்கு முன்பாக மரவுரியை தரித்து கொண்டு அடியாரின் ஏவல் செய்தி என்று அன்னை சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக அண்ணனுக்காக தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்தானே அந்த தம்பி இலக்குவன் தங்க கம்பி.
ம்
கூடவே போனா கூடவே போனா சும்மா கூட போகலங்க. அண்ணன் கூட இன்னைக்கு நாட்டுல நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய தம்பிகள் இருப்பாங்க. நடுவர் அவர்களே, நீங்க நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க. அண்ணன் அங்க வர்றாருன்னா இங்க எந்திரிச்சு நிப்பாங்க. அண்ணன் காரு போயிருச்சுன்னா அண்ணன் சீட்லயே போய் உட்காந்து கால் மேல கால் போட்டு உட்காந்து பார்ப்பாங்க. நடக்குது இல்ல நாட்டுல?
பல பேருக்கு பகீர்னு இருக்கும் நீங்க சொன்ன உடனே.
இல்ல நடக்குது இல்லைங்க. சுக்ரீவனுடைய அரண்மனைக்கு வர்றான் இலக்குவன். அப்படி வரும்போது கோபமா தான் வர்றான்.
ம்
ஏன்? ராமனே கோபப்படுத்தி அனுப்பியிருக்கான். கார்காலம் முடிஞ்ச உடனே வானர சேனையோட வரேன்னு சொன்ன இந்த சுக்ரீவன் மது உண்டு மயங்கி கிடக்கிறான். அவனை போய் கூட்டிட்டு வரியா இல்லையான்னு ராமனே கோபப்பட்டு தான் இலக்குவனை அனுப்புகிறார். அப்படி போகிற போது ஆஞ்சநேயருடைய சாமர்த்தியத்தினால தாரை உள்ளிட்ட மற்ற பெண்கள் குழாம் வந்து எதிரில் நிக்கிறாங்க. இவங்க சொன்ன மாதிரி இலக்குவன் கோபக்காரனாக இருந்தால் அந்த இடத்திலே அவனுடைய கோபம் தான் வெளிப்பட்டிருக்கும்.
ம்
ஆனால் அவனுடைய அந்த பாசம் அங்கே வெளிப்பட்டது. எப்படி தெரியுமா? தாரை எப்படி இருக்காளாம், பட்ட பகல்ல வந்த பௌர்ணமி நிலா மாதிரி வெள்ளை சேலையை அப்படி இழுத்து போத்திக்கிட்டு இருக்கா. மங்கள அணியை நீக்கி மணியணி துறந்து வாச கொங்கலர் கோதை மாற்றி குங்குமம் சாந்தம் கொட்டா பொங்குவெம் முலைகள் பூக கழுத்தொடு மறைய போர்த்தி நங்கையை கண்டவள்ளல் நயனங்கள் பணிப்ப நைந்தான்.
ம்
இப்படித்தானே அயோத்தியில நம்ம அம்மா மூணு பேரும் வெள்ளை சேலை கட்டிட்டு இருப்பாங்கன்னு தாயரை நினைந்து நைந்தான் என்றால் கோபக்கார பிள்ளைக்கு அப்படி வருமாங்க பாசம்? அந்த இடத்துல கண்ணீர் மல்க நிக்கிறான்.
ம் ம்
அதுக்கப்புறம் சமாதானம் ஆகுறான். சுக்ரீவன் வந்து சொல்றான், வந்து இங்க உட்காரு அப்படின்னு. அவனுடைய சிங்காசனத்துல உட்காருங்கிறான். ஆனா மற்ற தம்பியா இருந்தா மொத வேலையா அதுல போய் படுத்துக்கிட்டு என்ன சாப்பிட இருக்குன்னு கேட்டுட்டு தான் அடுத்த பேச்சுவார்த்தைக்கே வருவாங்க.
ம்
ஆனால் அவன் என்ன தெரியுமா சொன்னா, சிம்மாசனத்துல இருக்க வேண்டிய என் அண்ணன் பாறாங்கல்ல உட்கார்ந்துருக்கான் அங்க.
ம் ம்
கல்லனை மனத்தினை உடை கைகேசியால் எல்லனை மணிமுடி துறந்த எம்பிரான் புல்லனை வைகையான் செய் பூத்தொடர் மெல்லனை வைகவும் வேண்டுமோ என்று கேட்கிறான். அங்கே பெரிய சிங்காசனத்துல உட்கார வேண்டிய எங்க அண்ணன் வெறும் புல்லு தரையில கல்லு மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கானே, எங்க அண்ணன் அங்க உட்கார்ந்து இருக்கிற போது நான் உன் சிம்மாசனத்துல உட்கார வேணாம், இந்த ஆசனம் எனக்கு வேண்டாம் என்று காணாத போதும் அண்ணன் மீது உரிய மரியாதையோடு இருந்தவன் இலக்குவன். அது மரியாதை, அது பிள்ளை. அல்லது அண்ணனை நீயும் செத்துப்போ நானும் செத்து போறேன், ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோம்னு சொன்ன கும்பகர்ணனா நல்லா தம்பி. எங்க அண்ணனுக்கு ஒரு துன்பம், அவன் மன பேதலிக்கிறான், ஒரு சங்கடத்துல இருக்கான், அவன் என்ன ஆகிறான், இனிமே நான் எதுக்கு இருக்கேன்னு அண்ணன் கேட்டா அப்ப தம்பியாகப்பட்டவன் பக்கத்துல இருந்து என்ன தெரியுமா சொல்லணும்? அண்ணன் அப்படியெல்லாம் சாமானியமெல்லாம் நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்க கூடாது, நம் அறத்தை காப்பதற்காகவாவது நாம் இனி துணிய வேண்டும் என்று சொல்லி சீதையை தேடுவோம், அரக்கர் குலத்தை அழிப்போம், சீதைக்காக உயிர் தியாகம் செய்த சடாயுவினுடைய மரணத்திற்கு நாம் நியாயம் தேட வேண்டும் என்று சொல்லி ராமபிரானை மடைமாற்றம் செய்து இலங்கையை நோக்கி அழைத்து சென்ற ஒப்பற்ற தம்பி இலக்குவன் தான்.
ம் ம்
கானகத்துல யார் இருந்தாங்க கூட அவனுக்கு? எல்லாம் சொல்லலாங்க. இன்னைக்கு நாட்டுல நிறைய பேரு நான் இருக்கேங்க உங்களுக்கு, நான் இருக்கேங்க உங்களுக்குன்னு சொல்ற எவனோ அவன் தான் நம்ம அவசரத்துக்கு போன் பண்ணா எடுக்கவே மாட்டான். நடக்குது இல்ல நாட்டுல. அடுத்து ஒரு
ரொம்ப வாழ்க்கையில துன்பப்பட்டிருக்கீங்க போல இருக்கு.
இல்ல அவ்வளவுக்கு போக பார்த்த அனுபவம் தான்.
ம் ம்
நடுவர் அவர்களே, போர்க்களத்துல போர் புரியறது வீரனுக்கு பெரிய விஷயம் இல்லை.
ம்
இவர்களெல்லாம் ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் பாருங்கள். இலக்குவன் என்றால் கோபக்காரன் என்று. ஆனால் இலக்குவனுடைய நிதானத்திற்கு ஒரு இடம் மட்டும் சொல்லுகிறேன் பாருங்கள்.
ம்
மாரீசன் மாயமானாக வந்து விட்டான். சீதை அந்த பொன்மானை பிடித்து தாருங்கள் என்று கேட்டுவிட்டாள். ராமன் அந்த மான் பின்னாடி சென்று விட்டான். அங்கே லக்ஷ்மணா அபயம், சீதா அபயம் என்று மாரீசன் பொய்க்குரல் எழுப்பி உயிரை விட்டு விட்டான். குரல் இங்கே சீதைக்கு கேட்கிறது. சீதை என்ன சொல்றா? லக்ஷ்மணனை பார்த்து போய் அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வான்னு சொல்றா. இவன் அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாதா அண்ணி, அவரெல்லாம் ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க தைரியமா இருங்க போன்றே. யாரு? சீதை. இல்ல நீ இல்ல அண்ணி கவலைப்படாதீங்க, அவனுக்கு அங்க ஆபத்து குரல்ங்கிற போது நீ இங்க என் பக்கத்துல நிக்கிறியே, இந்த உள்நோக்கம் சரியான்ற ஒரு சுடு சொல்லை கேட்டு விடுகிறாள் அண்ணி. பெருமக்களே, இலக்குவன் அமைதியாக போகிறான். அங்கே மாரீசனை வதம் செய்துவிட்டு ராமன் திரும்பி வருகிறான். கொஞ்ச தூரத்துல ராமனும் லட்சுமணனும் பார்த்துக்கிறாங்க. சாதாரண தம்பியா இருந்தா உன் மனைவி என்னெல்லாம் பேசினா தெரியுமா, உன் பொண்டாட்டி என்னெல்லாம் பேசினா தெரியுமான்னு வளவளவளன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் பெருமக்களே, அப்பொழுது மட்டுமல்ல, காப்பியம் முழுவதுமே இலக்குவன் சீதை சொன்ன சுடுசொல்லை பற்றி ஒரு எழுத்து கூட ராமனிடம் சொல்லவே இல்லை.
தன் சொல் கடந்து தளர்கின்ற நெஞ்சம் உடையேன் மருங்கு தனியே என் சொல் கடந்து மனமும் தளர்ந்த இளவீரன் வந்த இயல்பே என்று நாம வராதன்னு சொல்றோம், சீதையோட காவலுக்கு நில்லுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆனால் தன்னுடைய சொல்லை மீறி தம்பி வருகிறான். அப்ப வருகிறான்னா என்ன அர்த்தம்? ஆபத்து குரல் கொடுத்த மாரீச்சனுடைய பொய் குரல் அங்க கேட்டிருக்கு. அப்ப கேட்டிருக்குன்னா இயல்புல என்ன நடக்கணும்? ஐயோ எங்க வீட்டுக்காரருக்கு என்ன ஆச்சுன்னு சீதையும் பதறிட்டு ஓடி வந்திருக்கணும் இல்லைங்க, அதனே நடந்திருக்கணும் உளவியல் படி. ஆனால் சீதை வரவில்லை, லக்குவன் மட்டும் அப்படியே தளர்ந்த மேனியனாக தனியனாக வருகிறான் என்கின்ற அந்த ஒற்றை காட்சியை பார்த்த உடனேயே ராமனுக்கு புரிந்து போனது, இது லக்ஷ்மணனாக தானாக வந்தது அல்ல, சீதை சொன்ன சுடு சொல்லால் அவன் வந்திருக்கிறான் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளுகிறார் ராமபிரான். ஆனால் கடைசி வரைக்கும் அண்ணனும் தம்பியும்னா இப்படி இருக்கணுங்க. கண்ட இடத்தில் வணங்குவது மட்டும் பாசம் அல்ல, காணாத இடத்திலும் விட்டு கொடுக்காமல் இருப்பதற்கு பெயர்தான் பாசம். கடைசி வரைக்கும் காப்பியத்திலே ராமன் இலட்சுமணனை பார்த்து சீதை உன்னை இப்படி சொன்னாளா என்றும் கேட்கவில்லை. லட்சுமணனும் எந்த ஒரு சிறு குறிப்பும் கூட அன்னி என்னை சொல்லால் சுட்டாள் என்று ஒரு இடத்தில் கூட ஒரு ஜாடை கூட காட்டவே இல்லை. அதை புரிந்து கொண்ட பிறகுதான் பின்னாளிலே அக்னி பிரவேசத்திலே லட்சுமணா இடுதி தீ என்று ராமன் ஆணையிட்டான் என்று கம்பன் காட்டுகிறான் என்று சொன்னால் அது ராமனுடைய புரிதல் வேறு. ஆனால் தங்க கம்பியாக இருப்பதற்கு முழு தகுதி படைத்தவன் லட்சுமணன் மட்டும்தான். பெருமக்களே, ராமனை நீ வந்துவிடு என்று, நீ வரவில்லை என்றால் நெருப்பிலே விழுந்து விடுவேன் என்று மிரட்டிய பரதனை விட, ராவணனோடு சேர்ந்து அவன் செய்த அறமற்ற செயலுக்கு துணை போன கும்பகர்ணனை விட, ராமனோடு எப்போதும் தோளோடு தோள் நின்று எல்லா துன்பங்களிலும் உடன் இருந்து 2 முறை தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்து கோபக்காரன் என்று இவர்கள் சொல்லும் அந்த சுடு சொல்லைக்கும் மீறி நிதானம் காக்க வேண்டிய இடத்தில் நிதானம் காத்ததனால் ராம ராஜ்யம் ராம ஜெயம் நிகழ்வதற்கு முழு காரணமாக இருந்தவன் தங்க கம்பியான லட்சுமணன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.